அடியா, இந்த எல்லையில கெடுதலுக்கு வேலை இல்லையடா. அடுத்து கெடுக்கிறதுக்கோ அடுத்தவில கெடுக்கிறதுக்கோ இந்த எல்லையில வேலை இல்லை. அவ எவிலுக்கு பொழப்பு தேடி எல்லா நாடி வந்துட்டா பேர் புகழ் வாங்கி தருவனாயா. அதே மாதிரி நான் நம்பி வரையா, மழை போல் நம்பி வரணும். மழை போல் நம்பி வந்தா பனி போல் நீக்கி தருவேன். கடு அளவு குறைச்சு மதிப்பிட்டுட்டா 100 தடவை வந்தாலும் எடுத்து எடுத்து பழிக்காதப்பா. தாயே ஓட்டி மகா, இந்த ஆங்கார கருப்பு கோட்டையில வந்து இன்னைக்கு தொழில் முறைக்கும் சரி மத்ததுக்கும் சரி உத்தரவு கேட்டு வந்து நிக்கிறியாயா. ஒண்ணு பயப்பட வேண்டாம். உத்தரவு தாரணப்பா, துணித்து நடத்து அள்ளி படியாந்து உனக்கு அம்பாரம் போட்டு கொடுத்து பேர் வாங்கி தரणाயா. இருக்கிற தொழில புது தொழில் ஒண்ணு உத்தரவு போட்டுக்குதாயா. அந்த தொழிலை நடத்து இன்னும் 8 நாளுக்குள்ள அது முத்து போட்டு கொடுத்துறனாயா. இதை பிடிச்சுக்கோ. போதாய் போகிறோம். ஐயா ஓட்டி மகன், இந்த ஆங்கார கருப்பன் அண்டி வந்து நின்னு இன்னைக்கு பட்டியில வந்து இன்னைக்கு நோவு நொடிக்கு உத்தரவு போட்டு நல்லது பண்ணி கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறாயா. எத்தனையோ மருத்துவத்துக்கும் போயாச்சு, எத்தனையோ தேவாதிட்டும் போயாச்சு, இன்னைக்கு நல்லது பண்ண முடியாம இன்னைக்கு காப்பாத்தி கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறாயா. இன்னைக்கு கட்டை உடைக்கிறந்தாயி இன்னைக்கு வந்து என் பட்டியல வந்து நிக்க சொல்லு. எல்லாரும் மங்கமெல்லாம் தங்க வைக்கிற மாட்டேன் அழகச்சு இதே பட்டியல ஒரு தலை போட்டு தரனப்பா. இது சத்தியமா நீ வாங்கிக்க. அதே மாதிரி தொழில் முறைக்கு சரி இல்லத்துல
ஆமாப்பா, ஆமாப்பா.
இல்லத்துல ஒரு இல்லத்து பிரச்சனை கேட்டுட்டு நிக்கிறீங்க ஐயா. அதே பூமியில அதே இடத்துல வாழ வச்சு கொடுக்கறதாயி ஒண்ணு கலங்க வேண்டாம். இது அங்க ஒடே கட்டி போடு, இது நாலாவது சாப்டர் சுத்தி வீச்சு போன வர்றேன் தாயே. அடியா ஓட்டிமா தொழில் முறைக்கு இந்த கருப்பு கூட வந்து நிக்கிற தகிரிமா நில்லு. கூட ஒண்ணு கொண்டு ஒத்துழைச்சு வந்துட்டா ஆணைக்கான சேர்ந்த மாதிரி இந்த ஆங்கார கருப்பை கோட்டையில கொடி காட்டி தரனாயா. ஒண்ணு கலங்க வேண்டாம் பாப்பா. இந்த புடிச்சுக்கோ, தொழிலுக்கெல்லாம் வச்சுக்கோ. இந்த தாய் போ வரமா.
சரி.
அடியா தாயி உள்ள அழுது வெளியே சிரிச்சு நிக்குதாயா? உண்டா இல்லையா? ஒட்டி மகன் நான் எப்படி இந்த கத்தி முனை மேல நின்று இந்த அக்னி கையில இருந்து நிக்கிறனோ அதே மாதிரி அக்னியா குமரி ஆறா பறிக்கு நிக்க என் பட்டியல் வந்து நிக்கதப்பா. தீராத குறையோட வந்து என் பட்டியல் நின்று இன்னைக்கு தீர்த்து கொடுத்து எனக்கு கைப்பற்றி கொடுன்னு வந்து கேட்டு நிக்குதுன்னு முதல்ல சொல்லிக்கிறேன். உண்டா இல்லையா? பயப்பட வேண்டாமாயா. சவால் போட்டவங்களுக்கு விட கொடுத்துடலாம். இது சத்திய வாக்கு. இன்னையிலிருந்து மாற்றத்தை கொடுப்போம் தாயி. தொழில் முறைக்கு முன்னேற்றத்தை கொடுத்து கொட்டி கொடுத்து கொண்டாடி இன்னைக்கு என்ன பண்றது ஏது பண்றது தெரியாம ரெண்டு தவிச்சுக்கிட்டு நிக்குது. தடப்பட்டார் தொழிலே ஆரம்பிக்கலாம், பழைய சொத்து வந்து சேரும். இந்தாடியா தொழிலுக்கு வச்சுக்கோ தாயி. தண்ணி வாக்கும்போது ஜனம் கொஞ்சம் முகம் பூச்சி வாக்கணும், புரிஞ்சுதா? போ வரம்போ. பெங்களூர் தாயி அடியா ஒட்டி மகனா இன்னைக்கு என் பட்டியல வந்து முறையா முறை போட்டு இன்னைக்கு அழுது புலம்பி ஆறா பெருகி இன்னைக்கு தொழில் முறைக்கு உத்தரவு கேட்டு நிக்குதாயா. பட்டி அத்தனை நிக்கி விண்ணப்பட்டு நின்னுது. மாடு ஒரு பக்கம் கண்ணு ஒரு பக்கமா தெச மாதிரி நின்னுது. இன்னைக்கு தெசமா நின்ன கண்ணு இன்னைக்கு தெசையோட்டி கொடுத்து எனக்கு பேர் வாங்கி கொண்டு வந்து கேட்டுட்டு நீ கொண்டு வந்து விட்டுட்டுனாயா. உண்டா இல்லையா? அதே மாதிரி பழைய சொத்து முன முடியாத கிடைக்கணும்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறேன். உண்டா இல்லையா? அவசரப்பற்றாத, பொறுமையா நில்லு. அவிய வாயிலேயே வர வைக்கிறனாயா. சொத்தை வாங்கி கொடுத்தும் பட்டியில அள்ளி கொட்டி அம்பாரம் போட்டு கொடுத்துறேனப்பா. இது சத்திய வாக்கு. பேர் வாங்கி கொடுத்துறேன். இது சத்திய வாக்கு. என்ற திருநாள் அன்னைக்கு வந்து நில். தொழிலுக்கு வச்சுக்கோ. போ வரமா. கல்யாண காரியத்துக்கு உத்தரவு கேட்டு வந்து நிக்குதுடா. சொத்து பிரச்சனைக்கு வந்து கேட்டுட்டு நிக்குதப்பா. உண்டா இல்லையா? தாயி ஒண்ணு கவலைப்பட வேண்டாம். பழைய சொத்து கைக்கு வந்து சேரோன்னு அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு நிக்கிறியாயா. நியாயம் எதுவோ அதை செய்வேன். புரிஞ்சுதா? உன் பக்கம் வரமாட்டா, அவிய பக்கம் வரமாட்டேனாயா. சரி வெட்டு, சரி வெட்டு. எப்படி பண்ணணும் என்ன பண்ணணுங்கிறது எனக்கு தெரியும். கோபத்துக்கு போயிடாத, பொறுமையான முடிச்சு கொடுத்துறனாயா. அதே மாதிரி கல்யாண காரியத்துக்குமே அவசரப்படாத, தழுங்குனதே வந்து சேர்ந்து முடிச்சு தரணும். அடியா தாயி ஒட்டி மகள, நான் போன நேரத்துல சொன்னது அத்தனை மனசுல வாங்கிட்டியா? உன்னை கலங்க வேண்டாமாயா. இன்னைக்கு முறை செலுத்தி இன்னைக்கு முறை திருப்பி வாங்குது. இன்னையிலிருந்து உன் ரேட்டு கூட வந்து நிக்கிறனாயா. துணிஞ்சு போ. அத்தனை கட்டை உடைக்கிற அள்ளிப்படியை வந்து அம்பாரம் போட்டு கொடுத்துற. புடிச்சுக்கோ. இந்தா அடியா போ, தொழில் போக்குவரத்துக்கு எல்லாம் வச்சுக்கோ, எடுத்து கொடுப்பா.
பேசிக்கணும்.
அடியா அட ஒட்டி மக இந்த ஆங்கார கருப்பங்கோட்டையில வந்து நிக்கியே. கங்கணத்துக்கு உத்தரவு கேட்கிற, தொழிலுக்கு உத்தரவு கேட்கறியப்பா. ஒண்ணு பயப்பட வேண்டாம். என்னை நம்பி வந்து நிக்குது. ஆலாமரம் தலையமா தலை வச்சு அள்ளி படி அந்த அம்பாரம் போட்டு கொடுத்தப்பா. உத்து போடுறப்பா. உத்து போட்டு முடிச்சு கொட்டு முளக்கு பாட்டியில பேர் வாங்கி போடலாம். முடிச்சுக்கோ. இந்தா ஆனா போறோம். தாயி தொழில் முறை அத்தனை சின்ன பின்னமாகி இன்னைக்கு என்ன பண்றது ஏது பண்றது தெரியாம தலைக்கு மேல சும சேர்த்து சுமையும் இறக்கிறதுக்கு வழி தெரியாம இன்னைக்கு இடம் இல்லாம இன்னைக்கு அலமாந்து நிக்குது. அதை அமைச்சு கொடுத்து ஒரு இடத்துல உட்கார வச்சு தொழிலை பெருக்கி கொடு அப்படின்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறியா ஐயா? உண்டா இல்லையா? ஒண்ணு கலங்க வேண்டாம் தாயி. உன்னை எண்ணி 72 மணி நேரத்துல ஒரு அமைப்பு காமிக்கிறேன் தாயி. அந்த இடத்துல போய் வைக்க சொல்லப்பா. அள்ளி கொட்டி அம்பாரம் போட்டு இதே பட்டியல உத்து போட்டு பேர் வாங்கி கொடுத்தாலும் சத்தியமா. இந்தா இந்தா ஐயா போ, கூட வந்து நிக்கிறப்போ. கும்பகோணம் தாயி ஒட்டி மகள இந்த ஆங்கார கருப்பங்கோட்டையில வந்து இன்னைக்கு கண்ணை அடக்கி கொடுத்து காரியத்தை முடிச்சு கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறியாயா? அதே மாதிரி பட்டியல மொண்டிக்கட்டுல கிடக்குது. அந்த மொண்டிக்கட்டுல நீ இருக்கிறத நீக்கி கொடுத்து நல்லபடியா நடையோட்டி கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறாயா? அதே மாதிரி இந்த ஆங்கார கருப்பன் நான் இருக்கிற தகுதி மனது என்னை முழு மனசோட நம்பி நின்னு என்னை கையேந்தி வந்துட்டு அப்படின்னா கோட்டையில கொடிநாட்டி தந்துருவனாயா? அதே மாதிரி அடியான நல்லது பண்ணி காரியத்தை முடிச்சு கொடுத்தந்தாயி, பேரும் வாங்கி கொடுத்துட்றேன், நல்லபடியா நடையும் ஓட்டி கொடுத்துட்றேன், பேர் வாங்கி கொடுத்தனாயா. உசுருக்கு காப்பாத்தி பேர் வாங்கி கொடுத்த அப்படின்ட்டா எனக்கு திருநாள் அன்னைக்கு பொங்க முகம் காமிச்சு எனக்கு உதரம் கொடுத்து பசியாக்கும்.
சாமி.
தாயே ஒட்டி மகள நான் எப்படி இந்த கத்தி முனை மேல நின்று இந்த அக்னி கையேந்தி நிக்கணும், அதே மாதிரி அக்கடியா குமரி ஆறா பெருகி நிக்க பட்டியல் வந்து நிக்கிறியாயா? நீ பட்டியல காரியம் தவுந்து போயிட்டு இருக்குது. தவுந்து போன காரியத்தை நல்லபடியா அமைச்சு கொடுத்து பேர் வாங்கி கொண்டு வந்து கேட்டு நிக்கிறியாயா? அது போக தொழில் முறையிலும் சரி இல்லத்திலும் சரி இன்னைக்கு எல்லாம் தடுமாறி போயிடுதே. ஒரு பணம் வந்தா 9 பணம் தண்டா அந்த நல்ல காரியத்தை நடத்த முடியல. பாட்டி அத்தனை இன்னைக்கு விலங்கு சூடு போட்டு இருக்குதாயா? புரிஞ்சுதா? நீயும் எத்தனையோ பக்கம் கையேந்தியாச்சு, ஒரு பக்கம் கை கொடுக்கல. கடக்கூர்ல என்னை நம்பி வந்து நிக்கிறியாயா? விலங்கு சூடு போட்டு வச்சுட்டாங்க ஐயா. இதை மீட்டு உன்ற பட்டிக்கு பேர் வாங்கி தங்க உலகத்துல அளந்தாரனாயா. இது சத்தியவாக்கு, புரிஞ்சுதா? இது வரைக்கும் விட கிடைக்காம இருந்தது, கட்டில போட்டாங்க ஐயா. ஒண்ணு கலங்க வேண்டாம், காலை சுத்துற பாம்பே கொத்தி வேடிக்கை பார்த்து போச்சு, புரிஞ்சுதா? ஒண்ணு பயப்பட வேண்டாம். நீ அவ்வளவு தூரத்துல இருந்து வர்றதுனால நாலு அமாவாசை வந்து நிக்க முடியுமா?
நீங்க தான் வழி காட்டணும்.
அம்மாவாசிக்கு அமாவாசை வந்து நின்னா மட்டுமே காரியத்தை நடத்துவனாயா. இல்ல அப்படின்னா மத்த பக்க மாட்டா அப்படி இப்படி எல்லாம் கிடையாது. நான் உத்து சொல்றேன் அப்படின்னா அந்த உத்துக்கு வந்து நின்னா காரியத்தை அத்துட்டுருவனாயா, புரிஞ்சுதா? ஒண்ணு பயப்பட வேண்டாம், மீட்டு கொடுத்துட்றேன். எல்லளவும் பங்களம் பேர் வாங்கி கொடுத்துறனாயா. வர்ற அமாவாசை அன்னைக்கு பூச சாமானத்தோட 9 கனி, அரைப்படி நல்லெண்ணெய், மஞ்ச கொம்பு 9 மஞ்ச துணியில கட்டி என் பட்டியை கொண்டு வந்து முறை செலுத்தி முறை வாங்கிட்டு போ. விட கிடைச்சிருச்சா?
கிடைச்சிட்டுப்பா.
ஓதாய் கருப்ப தாய் தோப்பமா இருக்கிற மீட்டு போடலாமா? புரிஞ்சுதா? புரியலையா? போ வரமா. திருவாரூர் அடியா அட ஓட்டிமாக இன்னைக்கு மொண்டிக்கட்டுல போட்டு இன்னைக்கு எத்தனையோ பக்கம் போய் எத்தனையோ பக்கம் வந்து நீங்க நடையோட்ட முடியாம இன்னைக்கு தலைங்க நிக்குது. என்னை காப்பாத்தி கொடுத்தேன்ற பட்டிக்கு பேர் வாங்கி கொண்டு வந்து கேட்டுட்டு நிக்கிறாயா? அடியா ஒண்ணு கலங்க வேண்டாம். இந்த அம்மாவாசிக்குள்ள ஆடி பூ பொறி சோறு செலவு பார்க்கறப்பா சொன்ன அம்மாவாசிக்கு அடியா உனக்கு நோபல் நடுவில் இதே பட்டியல நீ துள்ளிமான் துள்ளி விளையாடுற மாதிரி விளையாட வச்சு காமிச்சிருப்போம், புரிஞ்சுதா? அதே மாதிரி குறும்பெல்லாம் பண்ணக்கூடாது.
புரிஞ்சுதா? மத்ததை நான் பாத்துக்கிறேன், மீட்டு கொடுத்துட்றேன். இன்னிலிருந்து மாற்றம். இந்தா புடிச்சுக்கோ, நீ ஒன்ன மட்டும் வாங்கிக்கோ. நவுந்துக்கோ பா. இந்த அடியா ஒண்ணு தலைதேசி தண்ணி பார்த்துட்டு, ஒன்னு நாலாவது சேப்பத்தொடிச்சு வீசிட்டு, ஒன்னு தலைமேட்டில் வச்சிரு. இந்த இல்லத்துல மத்ததுல எல்லாத்துலயும் வச்சுக்க. வா புடிச்சுக்கோ. இந்தா பன்னீர் பாட்டில் ஒரு சின்னதா வாங்கிக்கோ. அதெல்லாம் முகமூசி கழுவிக்கோன்னு தினம் கொஞ்சம் எல்லாருமே வச்சுக்கோ. இதுதான் முறை, புரியுதா? நடையெடுத்து கொடுத்துருப்பா. ஐயா ஒட்டி மகனே, இந்த அங்கர கருப்பங்கோட்டையில வந்து இன்னைக்கு அழுது புலம்பி ஆறா பெருக்கி இன்னைக்கு காரியத்துக்கு உத்தரவு கேட்டு தொழிலுக்கும் உத்தரவு கேட்டு இன்னைக்கு பட்டியல் வந்து கையேந்தி நிக்குதாயா. ஒண்ணு கலக்க வேண்டாம். இன்னைக்கு கட்டை உடைக்கிறப்பா. இன்னைக்கு கட்டை உடைச்சு எதிர்பார்த்ததுக்கு தேடி வருது, புடிச்சுக்கோன்னு. புரிஞ்சுதா? நான் சொன்ன அம்மாவாசை கடைக்கல ஆடி பூ பொறிச்சு சோறு செலவு பார்த்து இந்த பட்டியல அளவு பார்த்து போறேன் நாயா. இது சத்திய வாக்கு. இந்த அப்படியே இந்தா ஒரு பச்சை சேலக்கார தேவாதிக்கிட்டு போயிட்டு இருந்தியா? பேச்சு கும்பிட்டியா? கும்பிடு, விடாத. புரியுதா? ஐயா ஒட்டி மகனை நில குழஞ்சு வந்து நிக்கிறப்பா. நான் எப்படி இந்த கத்தி முனை மேல இந்த அக்னி கையில இருந்து நிக்கிறேன் பாத்தியா? அதே மாதிரி அக்னியா குமரி ஆறா பெருகி நிக்க பட்டியல வந்து எடுத்த காரியம் கை கூடாம, காரியமும் கை கூடாம இன்னைக்கு பட்டி அத்தனை இன்னைக்கு நாலா பத்துலயுமே செதறி போய் இன்னைக்கு தலைக்கு மேல சுமையும் சேர்ந்து இதெல்லாம் மீட்டு கொடுத்து எனக்கு அமைச்சு கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறேன். உண்டா இல்லையா? நீயும் எத்தனையோ முயற்சி பண்ணி பார்த்தாச்சு, அத்தனை முயற்சி தோல்வியா போச்சு. காடாக்கூர்ல என்னை நம்பி வந்து நிக்கிற, முழு மனசோட நம்பி நில்லு. இந்த பாலத்து கருப்பு கூட வரணுப்பா, முயற்சி பண்ணு, முடிச்சு கொடுத்துறேன். புரிஞ்சுதா? அரமனையில உட்கார வச்சிடலாமப்பா. இது சத்திய வாக்கு. 4 அமாவாசை வந்து நிற்கும். வர்ற அமாவாசை அன்னைக்கு பூச சாமானத்தோட 9 கனி ஆறாப்படி நல்லெண்ணெய் கொண்டு முளை செலுத்தி முளத்தள்ளி பாயிட்டு போ. நீ இருக்கிற இடத்துல விட்டு கொஞ்சம் தள்ளி போன ஒரு புத்துக்கண்ணு ஒண்ணு இருக்குதா? அந்த புத்துக்கண்ணை உடைச்சாரு. அந்த புத்துக்கண்ணுக்கு போய் ஒரு தீபம் ஒன்ன போட்டு பேச மாட்டேங்கிறானடா. ஒரு தீபம் நெய் தீபம் ஒன்ன போட்டு ஒரு கற்பூரம் பத்த வச்சு ஒரு துளி பாலை வச்சுட்டு வந்துரு. வச்சுட்டு தான் அப்புறம் மறுபடியும் எங்கிட்ட வரணும். மத்ததை நான் பாத்துக்கிறேன். போ வரேன். உனக்கும் கூட வர்றேன் போ. அடியா தாயி ஒண்ணு கலங்க வேண்டாம். கொஞ்சம் மாற்றத்தை கொடுத்துருக்கனாயா, இனியும் மாற்றம் கொடுப்பேன். மருத்துவத்துல கைவிட்டுடுச்சு, மத்ததுல கைவிட்டுருச்சு. இது மீளாதுன்னு சொன்னாங்க. என் பட்டியல வந்து மன்றாடி நின்ன, நானும் மீளாதுன்னு தான் சொன்னேன். என்னை மன்றாடி வந்து நின்ன மாற்றத்தை கொடுக்குற அவன் காரியத்தை அவனே நடத்திக்கிற மாதிரி நானு முத்து போட்டு தர்றேன்னு சொன்னேன். இப்ப மாற்றத்தை கொடுத்தாச்சு. புரிஞ்சுதா? நான் சொன்ன அமாவாசை கடுவுக்குள்ளார தட்டு மாறிட்டு வந்து இந்த பட்டியல் நிப்பான். வாய் பேசுற போது என்ற பேரை சொல்லுவான். இதுதான் முதல் உத்தரவு. இந்தா புடிச்சுக்கோ. போ, நான் கூட வந்து நிக்கிறேன் போ.
சரிங்க சார்.
தலங்குனே.
ஐயா தாயி ஒட்டி மகள, நான் எப்படி இந்த கத்தி முன மேல நின்று அக்னி கையில இருந்து நிக்கிறேன் பாத்தியா? அதே மாதிரி அக்னியா குமரி ஆறா பெருகி இன்னைக்கு பட்டியல் வந்து நிக்குதப்பா. இன்னைக்கு தொழில் முதலை அத்தனையுமே இன்னைக்கு படுகளம் ஜாஞ்சி போச்சு. இன்னைக்கு அடியானுக்கு தொழில் முறை அத்தனை சின்ன பின்ன பண்ணி திருவுறது போகுமே.
ஆமாங்க சாமி. ஆமாங்க சாமி.
அப்படின்னா என்ன?
வண்டி வாங்க சாமி.
ஓட்டி மக தொழில் சின்ன பின்னமாய் கிடந்தது. என் பட்டியல வந்து கையேந்திருந்ததுக்கு அப்புறம் ஒரு மாற்றத்தை கொடுத்துருக்கேன்னாயா, இன்னும் அள்ளி கொட்டி அம்பாரம் போட்டு கொடுத்துருவேன். அதே மாதிரி கண்ணு தொந்தரவு இல்லையா தாயி?
ஆமாங்க சாமி. ஆமாங்க சாமி.
சாயந்தரம் ஆயிட்டா கண்ணு தெரியுறது இல்ல. இப்பவே அங்கலாச்சிட்டு நிக்கிறானா என்ற கம்பீரத்தை பார்க்க முடியாத நிக்குது இல்லையா?
ஆமாங்க சாமி. ஆமாங்க சாமி.
நான் சொன்ன அம்மாவாசை கடுக்குள்ள தாயி கண்ணு வலிச்சு கொடுத்து இதே பட்டியல் நடையோட்டி புள்ளிமான் துள்ளி விளையாடுற மாதிரி விளையாட வைக்கிறனாயா. இது இத்தனை பேர்த்துக்கு முன்னாடி சத்திய வாக்கு, கண்ணு தெரியாத தெரிய வைக்கிறேன்டா. புரிஞ்சுதா? இந்த அம்மாவாசையில் நீ வந்து எல்லாத்துக்கும் முன்னாடி சொல்லணும். புரிஞ்சுதா? இந்தாவா தொழிலுக்கு வச்சுக்கோ தாயி. மற்றது வீட்டுல செல்வாக்கு எல்லாம் வச்சுக்கோன்னு ஓட வந்து நிக்கிறப்போ. ஐயா கல்யாண காரியம் ஒண்ணு நடக்கணும். இல்லத்துல தடுமாறிட்டு நிக்குது. தொழில் முறை அத்தனை இன்னைக்கு சின்ன பின்னமாயி நிக்குது. ஒரு பணம் வந்தா 9 பணம் தெண்டா. இன்னைக்கு இல்லத்துக்குள்ள நிம்மதி இல்லாத நிக்குது. முதல் கங்கண காரியத்தை முடிக்கணும், தொழிலை ஓட்டணும். இதுதானா? அப்புறம் கருப்பு நேரத்து வீசுற ஏனாதானே நின்ன இப்படி யோசனை பண்ணக்கூடாது. மற்றது அத்தனைக்குமே நான் கூட வந்து நிக்கிறேன்னு உனக்கு உத்தரவு போட்டாச்சு. இன்னையிலிருந்து மாத்த கொடுக்கறனாயா நான் சொன்ன அம்மாவாசை கொடுக்கல முடிச்சு கொடுத்தேன். புரிஞ்சுதா? இந்தா முடிச்சுக்கோ. இந்த அடியா தொழிலுக்கு வச்சுக்கோ. இந்த தாயி முகம் பூசி தடிக்கலாம் போகிறோம். தாயி ஓட்டி மகள, நான் எப்படி இந்த கத்தி முன மேல நின்று இந்த அக்னி கையில இருந்து நிக்கிறனோ அதே மாதிரி அக்னியா குமரி ஆறா பெருகி இன்னைக்கு பட்டி அத்தனை இன்னைக்கு சொம சேர்ந்து போச்சாயா. சும இறக்கிறதுக்கு வழி தெரியல, தடுமாறி போச்சு. இன்னைக்கு இல்ல மத்தனை தடுமாறி இதுல இருந்து மீட்டடி வாழ வச்சு கொடுன்னு வந்து கேட்டு நிக்குதாயா. தொழிலும் இல்ல, செல்வாக்கும் இல்ல, கடன் தலை மேல ஏறி போச்சு, அடங்க மாட்டேங்குது. அடங்காத கையிட்டு போய் நாலா பக்கம் சேதாரமாய் நிக்குது. மரபுல சொல்றேன், அதை மீட்டு கொடுத்து எனக்கு பேர் வாங்கி என் குடும்பத்தை வாழ வச்சு கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறாயா. ஒண்ணு கலங்க வேண்டாம், நான் இருக்கிற தகுதி மண்ணில் என் பட்டிக்கு 2 வாரம் 3 அமாவாசை வந்து நிக்கணுமாயா. வர்ற வாரம் புதுசா மாத்திரம் 9 கனி அரைப்படி நல்லெண்ணெய் சந்தனம் இல்ல 11 என் பட்டியல கொண்டு முறை செலுத்தி முறை வாங்கிட்டு போ. வர்ற வாரம் கட்ட உடைக்கிறனாயா. வாரக்கடுக்குள்ள மாத்த கொடுத்து அமாவாசை கடுக்குள்ள திருத்தி நல்லபடியா கையில ஒப்படைச்சு பெருக்கி கொடுத்துறனாயா. தாயே போன சொன்னது அத்தனை மனசுல வாங்கிட்டியா? காரியம் கைக்கூடன்னு அடியாளுக்கு தொழில் முறைய சிம்மாசனத்துல உட்கார வைக்கணும், பேர் வாங்கி கொடுக்கணும்னு வந்து கேட்டுட்டு நிக்குதாயா. இன்னையிலிருந்து மாற்றம் கொடுத்துருவேன். புரிஞ்சுதா? முயற்சி பண்ணப்பா. தொழில் முறை இப்போதைக்கு ஒரு தொழில் அமைக்கிறேன், அதுக்கப்புறம் போய் பரீட்சை எழுது, என்ன பாஸ் பண்ணி கொடுத்து அரசாங்க தொழில் உட்கார வைக்கிறோம். புரிஞ்சுதா? ஒண்ணு கலங்க வேண்டாம், காரியத்துக்கு கூட வந்து நிக்கிறனாயா. நான் சொன்ன வாரக்கடுக்குள்ள மாற்றம் கொடுத்துட்றேன், அமாவாசை கடு முடிக்கல முடிச்சு கொடுத்தேன்.
இதுதானியா இதா ஒண்ணு வச்சுக்கோ. இதான் போ வரமா. ஐயா, சாம்ராஜ் நகரம், நகரத்திலிருந்து வருது, கன்னட நாட்டில இருந்து. இந்த இல்லையா ஐயா, ஏடு இருக்கிற கேளு பார்க்கலாம். நான் எப்படி இந்த கத்தி முனமால இந்த அக்னி கையில இருந்து நிக்கிறனோ தாயி, அதே மாதிரி அடியா இன்னைக்கு அக்னியா குமரி ஆறா பெரிய இன்னைக்கு என் பட்டியல் வந்து நிக்கிறாயா. தொழில் முறை அத்தனை இன்னைக்கு சின்ன பின்னமாயி போச்சு. அதே மாதிரி கைப்பற்ற வேண்டியது கைப்பற்ற முடியாம இன்னைக்கு எல்லாம் சவால் போட்டு பாக்குறாங்க. அந்த சவாலுக்கு விடை கொடுத்து தொழிலையும் பெருக்கி செல்வாக்கையும் பெருக்கி காரியத்தையும் முடிச்சு சொத்து சுகத்துக்குமே மீட்டு கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறாயா. உண்டா இல்லையா? தடுமாறி போய் நிக்கிறியா? உண்டா இல்லையா? இதை மீட்டு கொடுத்து எனக்கு பேர் வாங்கி கொடு அப்படின்னு வந்து கேட்டுட்டு நிக்குது. உண்டா இல்லையா? இன்னையில இருந்து இந்த நிமிஷம் இருந்து கூட வந்து நிக்கிறனாயா, ஒண்ணும் பயப்பட வேண்டாம். வர்ற வாரம் வந்து முறை செலுத்தி முறை செலுத்தி வாங்கிட்டு போக சொல்லு, கலங்க வேண்டாம். 4 அமாவாசைக்குள்ள ஒரு முத்து போட்டு முடிச்சு தரேனாயா. புரிஞ்சுதா? தேடி வருது பாத்துக்கா. புரிஞ்சுதா தாயி? இத்தனை ஆண்டு காலமா முடியாம தானே முடிச்சிட்டு இருக்கிறேன். கைப்பத்தி போறேன்னு அங்க அல்லையில போத்தா அழகு சூடு போட்டு ஒண்டிக்கட்டுல போட்டு காரியத்தை நடத்தி தரேனாயா. சொத்துரா, புரிஞ்சுதா? தொழில் முறையும் சரி பேர் வாங்கி கொடுத்துறேன். பேச மாட்டேங்கிறான். புரியுதா? ஒண்ணு கலங்க வேண்டாம். இந்த பாலத்துக்கு இருப்ப நான் இருக்கிற கூடவே வந்து நிக்கிற. வர்ற வாரம் பூச சாமானத்தோட 9 கனி அரைப்படி நல்லெண்ணெய் கொண்டு முறை செலுத்தி முறை திருப்பி வாங்கிட்டு போக சொல்லு. முன முடியாத முடிச்சு கொடுத்தாரு. இந்த சொன்னது ஒரு நெசமா பையா? போ. சாம்ராஜ் நகரம். ஐயா, அட போட்டிமா ஏமாந்த போல பொழைச்சிட்டியா? ஏன் உண்டுன்னா உண்டுன்னு சொல்லணும், இல்லைன்னு இல்லைன்னு சொல்லு. ஏமாந்த பொழப்பு. ஒரு பக்கம் பணத்தை கொடுத்துட்டு அந்த பணத்துக்கு உண்டான சொத்தை அனுபவிக்க முடியாம இன்னைக்கு சொத்தையும் தர மாட்டேங்கிறேன், பணத்தையும் தர மாட்டேங்கிறேன். இன்னைக்கு சிக்கல்ல நிக்குது. இதுக்கு விட கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்குது. உண்டா இல்லையா? அடியா, இந்த பாலத்துக்கு கருப்ப நான் இருக்கிற தகுதி மலர் சொத்தை வாங்கி போடலாம்.
சரிங்க சார்.
பணம் வேணுமா சொத்து வேணுமா?
சொத்து வேணுங்க சாமி.
சொத்தை வாங்கி போடலாம், பணம் வேண்டாம். எடை போட்டு பாக்குறாங்க.
சரிங்க சார். ஆமாங்க சார்.
நீ கஷ்டத்துக்கு நீ கொடுத்த, புரிஞ்சுதா?
ஆமாங்க சார். ஆமாங்க சார்.
அவன் கஷ்டம் நீங்க மாறுறான் பாத்தியா?
ஆமாங்க சார்.
அப்ப அவன் பண்றது தப்பு தானா?
ஆமாங்க சார்.
அவன் அல்லையில ஒத்த அழகு சூடு போட்டு என்ன சொத்து தன்னை போல வந்து எழுதி கொடுக்கணும்.
ஆமாங்க. ஆமாங்க. சரிங்க சார்.
நீயும் 1000 முயற்சி பண்ணியாச்சு, ரொம்ப காலம் ஆகி போச்சா?
ஆமாங்க சார். ஆமாங்க சார்.
உண்டா இல்லையா?
ஆமாங்க.
மீட்டு போடலாம். அது போக இன்னைக்கு தொழில் முறையும் அல்ல, நீ சாணேறி முளைஞ்சிருக்குது.
அதெல்லாம் முளைக்குது. ஆமாங்க.
கை கிடைக்கிறது வாய் கிடைக்க மாட்டேங்குது.
ஆமாங்க சார்.
10 பணம் வந்தா 20 பணம் தண்டமாய் நிக்குது.
ஆமாங்க சார்.
மொத்தத்தோ சொல்ல போனா உள்ள அழுது வெளியே சிரிச்சு நிக்கிறியா?
ஆமாங்க சார்.
உண்டா இல்லையா?
ஆமாங்க.
இது எல்லாம் மீட்டு பேர் வாங்கி காப்பாத்தி போடலாம். அதே மாதிரி கருக்கு விருக்குன்னு பயமா இருக்கு, இழந்து முடியாத பயமா இருக்கு.
ஆமாங்க சார். ஆமாங்க சார்.
புரிஞ்சுதா?
ஆமாங்க.
வேலைத்தனம் பண்றாங்கப்பா, புரிஞ்சுதா?
ஆமாங்க சார். ஆமாங்க.
அதையும் மீட்டு போடலாம்.
ஆமாங்க.
என்ன நான் சொல்ற கடுப்பு வரணுமே.
சரிங்க சார். வரேங்க சார்.
வர்ற வாரம் வந்து என்கிட்ட நீ ரொம்ப தூரத்துல இருந்து வர்றதுனால சாம்ராஜ் நகரம் இல்லையா, என் பட்டியல வந்து வர்ற வாரம் முறை செலுத்தி முறை திருப்பி வாங்கிட்டு போயிரு.
ஆமாங்க சார். சரிங்க. ஆமாங்க.
அது போக 4 அமாவாசை வந்து என் பட்டியல் நில்லு, அமாவாசைக்குள்ள மாட்டு கொடுப்பேன்.
சரிங்க சார். வரேங்க சார். சரிங்க சார்.
நான் சொன்ன அமாவாசை கொடுக்கல முத்து போட்டு முடிச்சு கையில ஒப்படைக்கிறேன் ஐயா. இது சத்தியமாக சொத்தை ஒப்படைச்சிட்டு அப்படின்ட்டா என்ன செய்ய?
சரிங்க சார். சரிங்க சார். ஆ, சரிங்க சார்.
என்ன செய்யறியோ செய்.
சரி, எனக்கு என்னால் முடிஞ்சது.
அத்தனை பேர்த்துக்கு பசி ஆத்துறதுக்கு உன்னால முடிஞ்சதை செய்யும்.
சரிங்க.
புரியுதா? ஒண்ணு கலங்க வேண்டாம்.
சரிங்க.
வர்ற வாரம் நான் சொன்ன பொருளோட வந்து என் பட்டியல் நில்லு, முடிச்சு கொடுத்தாரு.
சரிங்க. சரி.
ஓமா வருத்தமா அதெல்லாம் ஒண்ணுமே இல்லையா?
இல்லைங்கப்பா. இல்லைங்கப்பா. அதெல்லாம் ஒன்றும் இல்லைங்கப்பா.
காரியம் எல்லா காரியம் நடத்தியாச்சுடா.
ஆமாங்க.
கல்யாண காரியம் ஒண்ணுதான் நான் தவுந்துட்டே வருது இல்லையா?
ஆமாங்கப்பா. ஆமாங்க.
கல்யாண காரியத்தை எம்பொருப்போடு புரிஞ்சுதா?
சரிங்கப்பா.
ஒரு மனை ஒண்ணு கட்டலாமா அப்படின்னு சொல்லி என் பட்டியல வந்து கேட்டுட்டு நிக்கிற.
சரிங்கப்பா. ஆமாங்க. ஆமாப்பா. ஆமாப்பா. ஆமாப்பா.
யாரோ சொல்றாங்க, எவரோ சொல்றாங்க அப்படின்னு சொல்லி நீ செய்யலாம்னு முடிவு பண்ணிட்ட.
ஆமாங்க. ஆமாங்கப்பா. ஆமாங்கப்பா. ஆமாங்கப்பா.
இருந்தாலும் அப்ப வந்து வாக்குல பேசுவாரு அப்படின்னு கேட்கற.
ஆமாங்கப்பா.
அப்ப செய்ய வேண்டியதானே என்னையும் வந்து கேட்கிற.
அப்பா கேட்டதான் செய்யணும்.
அப்பந்தான் நான் எப்படி பண்றது?
முடிவு பண்ணியாச்சு.
உத்தரவு அப்பா கேட்க.
தென்மேற்கு மூலையில அமைக்கணும்.
ஆமாங்கப்பா.
சரிங்க.
ஆமாங்க.
ஆமாம்ல, முயற்சி பண்ணியாச்சுல்ல, முடிவு பண்ணியாச்சுல்ல, பண்ணலாம்.
ஆமாங்க. நீ பண்ணியாச்சுங்க.
அப்புறம் எதுக்குடா என்கிட்ட வந்து விட கேட்கிற?
இல்லைங்க, எல்லாத்தையுமே அப்பா சொல்லணுங்க.
நீங்க தானே எல்லாம் உங்களுடைய முடிவு தானேப்பா.
அட முடிவு பண்ணியாச்சாங்க, புரிஞ்சுதா?
நான் பண்ணாலும் அப்புறம் நீங்க பார்த்து உத்தரவு போட்டதே
பண்ண முடியும். நாங்கள் எப்படிங்கப்பா பண்றது?
சும்மா அப்படியா?
ஆமாங்கப்பா.
ஆமாங்கப்பா, எல்லாமே நீங்க.
நடத்து நடத்து, ஒன்னும் பயப்பட வேண்டாமாப்பா.
சரிங்க. சரிங்கப்பா. சரிங்கப்பா.
நடத்த நடத்த நடத்தவே மாட்டேன் தெரியும்.
சரிங்க.
புரிஞ்சுதா தாயி?
சரிங்க.
தென்மேற்கு மூலையில இல்ல கட்டோனு அப்படின்னு கேட்கறியா ஐயா?
சரிங்க. ஆமாங்க. ஆமாங்கப்பா. ஆமாங்க.
கட்டு.
சரிங்க.
என்ன அதுக்கு உண்டான மாற்றத்தை எப்படி தர்றேன்னு பாத்துக்க.
சரிங்க. சரி.
பயம் இல்லாம போ வரம்.
சரிங்க. வாங்க.